Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். இந்த நாளிலுமாய் கூட நம்முடைய பிரகாசத்தை மறைக்கிற இன்னொரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஒன்னு யோவான் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினோரு வசனங்களை வாசிக்கும் போது அங்க சொல்லப்படுகிறது, ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளில் இருக்கிறான். தன் சகோதரனிடத்திலே அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலிருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடினால் நான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான். இங்கு வேதம் சொல்லுகிறது சகோதரர்களை குறித்து. ஒரு மனுஷன் தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் என்றால் அவன் ஒளியில இருக்கிறான். ஒரு ஒருவேளை அவன் தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறவில்லை என்று சொன்னால் அவன் இருளிலே நடக்கிறவனாய் இருக்கிறான். நம்முடைய பிரகாசத்தை மறைக்கிற இன்னொரு காரியம் என்ன என்று சொன்னால் சகோதர பகை. இந்த உலகத்துல ரெண்டு விதமான சகோதரர் இருக்காங்க. ஒன்னு நம்முடைய உலக பிரகாரமான சகோதரர்கள், இன்னொன்னு ஆவிக்குரிய சகோதரர்கள். இந்த இருவர்கள் மத்தியிலும் நமக்குள்ள சகோதர பகை இருக்கும் என்று சொன்னால், நம்ம கிட்ட அன்பு இல்லாதபடி நமக்குள்ள சகோதர பகை இருக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய பிரகாசத்தை மறைக்கிறதா இருக்கிறது. வேதத்துல நம்ம ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது அங்க ஆதாமுடைய பிள்ளைகளாகிய காயின் ஆபேல் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பலி செலுத்தும் போது காயின் என்ன பண்றான்னா ஆபேலை கொலை செய்திடுறார். அந்த கொலை செய்த அந்த காரியம் கர்த்தருடைய பார்வைக்கு கடந்து போகுது. காயினிடத்துல கேட்கப்படும் போது காயின் அறியேன் என்று சொல்றார். ஆனாலும் ஆபேலுடைய ரத்தம் தேவனிடத்துல பேசுகிறது நம்மளால் வாசிக்க முடியும். இந்த இடத்துல அந்த சகோதர பகையை குறித்து நம்மளால பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, எனக்குள்ள சகோதர பகை இருக்கும் என்று சொன்னால், என்னிடத்துல அன்பு இல்லை என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவனா இருக்கிறேன்னா இருளிலே நடக்கிறவனா இருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, பேதுருவை பார்த்து தம்முடைய சீஷர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றார், ஏழு எழுபது தரம் என்ன பண்ணோமா மன்னிக்கிறவர்களாய் நாம் கடந்து போகணும். நமக்குள்ள அன்பு என்ற காரியம் கடந்து வரப்படும் போது அது நம்முடைய வாழ்க்கையிலே பிரகாசத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஒருவேளை என்னிடத்துல அன்பு இல்லை என்று சொன்னால் அது என் வாழ்க்கையில இருளில் நடக்கிறதற்கு சமானமா இருக்கிறது. இந்த நாளிலுமாய் கூட நான் என்னிடத்துல சகோதர பகை இருக்கும் என்று சொன்னால் நான் தேவனிடத்துல எழும்பி பிரகாசிக்க முடியாது, எனக்குள்ள ஒளி கடந்து வராது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் இப்படிப்பட்ட காரியங்களில் இருப்போம் என்று சொன்னால் அதை மாற்றி தேவனிடத்துல அன்பு கூறுவோம். நம்மை சுற்றி இருக்கிற யாவரிடத்திலும் அன்பு கூறப்படும் போது கர்த்தர் நம்முடைய பிரகாசத்தை இன்னும் வெளிச்சமாய் கொண்டு வர அவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.